என்னுடைய பெயர் பாண்டித்துரை. நான் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி. அங்கே வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக வந்து இந்த மதிப்பு கூட்டு பொருள் இது வந்து என்னுடைய தோட்டத்துல இந்த விதை என்ன விதைன்னு தெரியாம வாங்கிட்டு வந்து சிவகாசியில இருந்து வாங்கிட்டு வந்து போட்டேன். நான் வந்து பீன்ஸ் நினைச்சு போட்டு அது பாத்தீங்கன்னா பூனைக்காளியா இருந்திருக்கு. 1.5 வருஷம் இந்த விதையை வச்சிருந்தேன். எடுத்து நல்லா விளைஞ்ச பின்னாடி 1.5 வருஷம் வச்சிருந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த விதையை வச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு சித்த வைத்தியத்தை கேட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு பக்குவப்படுத்தி சூர்ணம் பண்ணி வச்சு சாப்பிட்டா நரம்பு வீக்னஸ் கூட சரியாகும்னு சொன்னாரு. எனக்கு அவர் சொன்ன மாதிரியே நரம்பு வீக்னஸ் இருக்கு. என்னன்னா நரம்பு பிடிச்சி சியாட்டிக்கா நரம்பு பிடிச்சிருக்கும். அந்த நரம்பு பிடிச்சிருக்கு. இதை இந்த அவர் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன், அது சரியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஏன் இதை வந்து நம்ம மதிப்பு கூட்டி மக்களுக்கு இப்ப யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் இது வந்து இந்த மதிப்பு கூட்டி இப்ப சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸ்டால் இப்ப மதுரையில ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனிக்கிழமை மதுரையில் ஸ்டால் போடுவோம். அங்கே நல்லா போய்கிட்டு இருக்கு, நல்லா சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக இன்னும் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பல்பொடி. இந்த பல்பொடி பாத்தீங்கன்னா புங்க விதையில இருந்து தயார் பண்ணியிருக்கேன். இது வந்து என்ன பண்ணிக்கிட்டு பாத்தீங்கன்னா எனாமல் நல்லா பாதுகாக்கப்படுது. 1.5 வருஷம் நான் வந்து விலைக்கு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச முன்னாடி அருமையா இருக்கு. பல்லுடைய வலி எதுவுமே இல்லாம இருக்கு. அதனால இதை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்ல, ஹேர் டை சேல்ஸ் பண்றேன். என்ன சொல்றீங்க? ஹேர் டை சேல்ஸ் பண்றேன். இந்த ஹேர் டை வந்து என்னன்னா அதாவது முழுக்க முழுக்க இயற்கையானது, மூலிகை தான். இந்த மூலிகை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், வேப்பங்கொழுந்து, பூந்திக்கொட்டை, மருதாணி, அவுரி, கொட்டாச்சி வந்து கரித்தூள், கொட்டாச்சியோட கரித்தூள், இதை யூஸ் பண்ணி தயார் பண்றதுனால என்ன நடக்குதுன்னா அலர்ஜி ஏற்படுத்தாது, அரிப்பு வராது, தடிப்பிடிப்பா வராது. அதனால நல்லா பெனிஃபிட் இருக்கு. இதை வந்து என்ன செய்யணும்னா 3 பாக்கெட் இருக்கேன். ஒரு பாக்கெட்டை உடைச்சு போட்டு வேணுன்ற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கணும். சுடுதண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம அப்ளை பண்ணி பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் அல்லது 3/4 மணி நேரம் வச்சிருந்துட்டு குளிச்சிட்டோம்னா நல்லா பிளாக் இருக்கும். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 10 நாள், அதிகபட்சம் 20 நாள் வரைக்கும் வரும். அருமையா இருக்கும். அந்த கருப்பு அப்படியே இருக்கும். ஆனா கீழே உள்ள முடிய வெள்ளையா இருக்கும்போது மேல கருப்பு இருக்கும். ஒரு மாசம் நாள் அப்படியே இருக்கும். அதனால அது இயற்கையானது. அப்புறம் பாத்தீங்கன்னா சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க, குப்பைமேனியில தயார் பண்ணி, குப்பைமேனி வேப்பலை அருமையா இருக்கு. சரும நோய் சரியாயிரும். இல்ல நிறைய இருக்கு. அது தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே பூராமே பியூர் தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய் இதை யூஸ் பண்றதுனால அருமையா இருக்கும். இது மட்டும் இல்ல, இன்னும் பாத்தீங்கன்னா ஈயம் கரைசல். இது வந்து பாத்ரூம் கிளீன் பண்றது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு 10 மில்லி ஊற்றி அதை தெளிச்சு விட்டோம்னா சுத்தம் வாடகை போதும். செப்டி டேங்க்ல எந்த கழிவும் இருக்காது, வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்கு. அந்த கழிவு பூரா சுத்தப்படுத்தினா வாடகைன்றது சுத்தமா வராது. அதே மாதிரி சோப் ஆயில் தயார் பண்றேன். இது வந்து இங்க தஞ்சாவூர்ல அங்கிருந்து கொண்டு வர முடியாதனால கொண்டு வரல. இந்த மல்டி பர்பஸ் இயற்கை சலவை கரைசல் இது வந்து ஒரு 10 துணிக்கு 100 மில்லி ஊற்றி வாஷிங் மிஷின்ல போட்டோம்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சு வாஷிங் மிஷின்ல போட்டோம்னா சுத்தமா அழுக்கு போயிடும், அருமையா இருக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணி என்னுடைய நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க இயற்கையில வாழ்றதுனால 8 வருஷத்துக்கு, 8-9 வருஷத்துக்கு மேல ஆச்சு நான் ஆஸ்பத்திரிக்கும் போறதில்லை. தற்சார்பு வாழ்க்கை வாழ்றேன். இயற்கையில அரிசி, இயற்கையில காய்கறிகள், இயற்கையில பழங்களை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த நோய் வந்தாலும், காய்ச்சல் வந்தாலுமே அதுவா சரியாயிருது. அதனால எல்லாரும் இயற்கைக்கு மாறிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில சுகமா இருக்கலாம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியம் வராது. நன்றி, வணக்கம்.